Hi friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம மருமகா தான் வந்து நமக்கு ரெசிபி பண்ண போகிறாங்க. அவங்க பண்ணுறதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம சொல்லிட்டு அப்புறமா அவங்க என்ன செய்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சாரியோட ரேட் வந்து 520 ரூபாய். நல்ல சாஃப்ட் காட்டன். சம்மருக்கு நிறைய பேர் காட்டன் போடுங்க காட்டன் போடுங்க காட்டன் போட்டிருக்கோம். சாரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஞ்சிலாம் போடாமல் அந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி காட்டன். இதான் வந்து சாரியோட முந்தி. சாரிக்கு வந்து தனியாக ப்ளவுஸ் இருக்குது. இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பிளெயின் ப்ளவுஸ் வந்து நான் மேட்ச் பண்ணியிருக்கேன், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும். சாரியோட ரேட் 520 ரூபா. ரெண்டு சாரி வாங்கினீங்கனாலும் 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். மொத்தம் வந்து 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய நிறைய டிசைன்ஸ் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இனி இதுக்கப்புறமா மருமகா என்ன செய்கிறாங்கிறத பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நீங்கள் வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சப்பாத்திக்கு தொட்டுக்கிற ஒரு ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து எப்போவுமே வந்து நார்மலாக பண்ணி சப்பாத்திக்கு தொட்டுக்கிறோம்ல, ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம புதுசாக பார்த்துக்கலாம். இது வந்து ஆனியன் மட்டும்தான், இதோட மாஸ்டரே வந்து ஆனியன் தான். ஓகேங்களா? அதை வச்சு நம்ம வந்து ஒரு இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலையாக இருக்காது. ஜஸ்ட்டு ஒரு ஆனியன் எடுத்து நம்ம வந்து மலாய் மாதிரி ஒரு ரெசிபி வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? சப்பாத்தி கூடவோ இல்லை ஒரு ரொட்டி கூடவோ இல்லை எது கூட நான் கூடவோ நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆனியனை வந்து நான் டைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இது வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாப் பண்ண கார்லிக்ஸ், ஓகேங்களா, பூண்டு, அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா, இதில் வந்து கஸ்தூரி மேத்தி, இது வந்து ஒரு ஹாஃப் கப் வந்து தயிர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு க்ரீம், ஓகேங்களா, நம்ம சொல்லுவோம்ல மில்க் க்ரீம் சொல்லுவாங்களா அந்த க்ரீம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மில்க் கூட யூஸ் பண்ணலாம். எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து தயிரே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆர் தான். இது இல்லைன்னா இது, இல்லைன்னா ரெண்டுமே இருந்துச்சுன்னா ரெண்டுமே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பேனை வந்து நம்ம சூட் பண்ணிவிட்டு ஆயில் யூஸி நார்மலாக ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன்ஸ் ஆஃப் ஆயில் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஊற்றிக்கோங்க. ஆயில் உங்ககிட்ட வந்து இது பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து ஒரு 2 ஸ்பூன்ஸு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆயில் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஆயில் எடுத்ததுக்கப்புறம் அது சூடாச்சுல நெக்ஸ்ட்டு வந்து இதை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஜீரகம். ஓகேங்களா? இது வந்து ஒரு இந்த சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஆனியன்ஸை நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கோங்களா, டைஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கோங்களா, இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இது அப்படியே கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்கச்சியே கார்லிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணி வச்சுருக்க கார்லிக்கை ஓகேங்களா, இதையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா ஹீட்டில் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து நான் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, இந்த சைஸ்க்கு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த டைஸாக வெட்டியிருக்கேன். இந்த சாப் பண்ண கார்லிக் வந்து ஒரு 3 பல்லு இல்லை 4 பல்லு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ இது இப்படியே வெந்துட்டே இருக்குச்சுல, இந்த டைமில் வந்து இது வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகிட்டும். இந்த டைமில் இது ஃப்ரை ஆகிட்டே இருக்கிற டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன ஸ்பைசஸ் வேணுமோ அந்த ஸ்பைசஸும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுறேன். ஓகேங்களா, போட்டேன். நெக்ஸ்ட்டு ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறமேட்டுக்கா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள். உங்கள் ஸ்பைஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டு ஓகேங்களா, போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிடலான்னா, ரொம்பலாம் டீப் ஃப்ரை ஆகக்கூடாது. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும்னா உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து இந்த தயிர் அதெல்லாம் வந்து நம்ம போட போகிறோம். ஓகேங்களா, உப்பு தேவையான அளவுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. போட்டேன். கொஞ்சோண்டு வேணால் சர்க்கரையோ ஒரு பிஞ்ச் ஆஃப் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த மலாயோட டேஸ்ட் வர்றதுக்காக இவ்வளோண்டு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா கேர்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கேர்டை சிம் பண்ணி வச்சுட்டு கேர்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
அதே இதில் அந்த மில்க் க்ரீமும் ஆட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணி நல்லா கிண்டி எடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, இது நல்லா இப்படி இவ்வளோ ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இது கூட கஸ்தூரி மேத்தி லாஸ்ட் ஃபைனல் டச்சாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ மொத்தமாக நம்ம வந்து பண்ணி முடிச்சிட்டோம். இதை வந்து ஒரு கிண்டு கிண்டி இதுக்கப்புறம் சப்பாத்தி கூட வச்சு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஸோ சுவையான ஒரு ஆனியன் மலாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சுவையான மலாய் ஆனியன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட செம்ம க்ரீமியாக இருக்குது, பார்த்தாலே தெரியுதா? ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் பேஸ் பண்ணி கலர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து சப்பாத்தி கூட வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். ஸோ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இந்த கடையில் கொடுப்பாங்கள்ல, இந்த மாதிரி ரொட்டி கூட கொடுப்பாங்க, இல்லை நான் கூட கொடுப்பாங்க, தவாவில் வச்சு ஒரு பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி செய்வாங்க, தவா பன்னீர் அந்த மாதிரி. அப்போ யூஸ் பண்ண அந்த பேஸ்ட் க்ரீம்ஸ் மாதிரியே இருக்குது, கிட்டத்தட்ட அதே டேஸ்ட் தான் வருது. செம்மையாக இருக்கும். வெறும் ஆனியன் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்ட்டு வேறு எதுவுமே யூஸ் பண்ணலன்ட்டு எந்த இதுவும் கிடையாது. ஆனியன் யூஸ் பண்ணாலுமே பக்கா டேஸ்ட் இருக்குது. லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி மட்டும் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் AKB கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க நியூ அப்டேட்ஸ்க்காக. முக்கியமாக வந்து AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.